ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஃப்ரண்ட்டுக்கு எப்படி ஈஸியாக dots Mark பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ தரையில் வச்சு செய்கிறனால நான் கீழே வந்து ஒரு நோட் புக் வச்சுக்கிறேன். அந்த நோட் புக்குக்கு மேலே நம்ம துணி கார்பன் இருக்குது இல்லையா, அதை மெழுகு பக்கம் மேலே வர மாதிரி வச்சுக்கிறேன். சரியா? அதுக்கு மேலே நம்மளோட ஃப்ரண்ட்டோட பேட்டர்னை அப்படியே வைக்கிறேன். இதுக்கு மேலே மறுபடியும் துணி கார்பன் போடுறேன். ஏன்னா ஒரு ரெண்டு பக்கமுமே நமக்கு வந்து மார்க்கிங் விழணும். அதுக்காக மேலேயும் கார்பன் போட்டுக்கிறேன், அடியிலையும் கார்பன் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே பேட்டர்ன் ஆல்ரெடி போட்டு ரெடியாக இருக்குது இல்லையா, அதில் மார்க்கிங் எல்லாம் பண்ணபடியே இருக்குது. அதை இதுக்கு மேலே வச்சு நம்ம பின் பண்ணணும். ஆனால் கார்பனை வைக்கும் போது கரெக்டாக இந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட் பண்ணணும். ஓகேவா? ஏன்னா ப்ளவுஸ் கிளாத்தும் நம்ம மேலே வைக்கிற பேட்டர்ன் ஷீட்டும் ஒரே லெவலில் இருக்கணும். ஸோ கார்பன் ஷீட்டை நடுவில் வச்சு நம்ம மறைச்சிடக்கூடாது, அது இம்பார்ட்டண்ட். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம பின் பண்ணணும். இப்போ இந்த பேட்டர்ன் ஷீட்டை வச்சு நான் பின் பண்ணிட்டேன். இப்போ ஜஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ரூலரும் ஒரு பென்சிலும் யூஸ் பண்ணி ஆல்ரெடி இதில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள், அதுக்கு மேலே எப்படி நம்ம வரைஞ்சிக்கிறணும். இப்போ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், மேலேயும் அடையாளம் இருக்கா? இப்போ கீழ் சைட் பாருங்கள், கீழேயும் அடையாளம் இருக்கா? அவ்வளோதான். ஸோ இப்படி தான் நம்ம வந்து பேட்டர்னை வச்சு மார்க் பண்ணிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.